நாய்க்கடியால் இப்படி ஒரு நோய் ஏற்படும் நாய்க்கடி உயிரையே காவு வாங்கும் மோசமான பிரச்சினை வீட்டு நாயை திருநாயை தடுப்பூசி போடப்பட்டதே போடப்பட்டது எதுவாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம் நாய்க்கடியால் ரேபீஸ் என்ற வைரஸ் தொற்று நோய் ஏற்படக்கூடும் நாய்க்கடி போலவே பூனைக்கடி குறுங்கக்கடியாலும் ரேபீஸ் தொற்று நோய் ஏற்படும் கடிபட்ட இடத்தை சோப்பு போட்டு குழாய் நீரில் நன்றாக கழுவிய பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் நாய்க்கடிக்கு ரேபீஸ் தடுப்பு ஊசி ஐந்து முறை போடப்படும் கடித்த தினமும் முதல் மூன்று ஐந்து ஏழு இருபத்தி எட்டு நாட்களில் இந்த தடுப்பூசி போடப்படும் கடித்தால் தொப்புளைச் சுற்றி இருபத்தி எட்டு ஊசிகள் போடும் காலம் எல்லாம் மலையேறிவிட்டது கையிலேயே ஐந்து முறை ஊசி போட்டுக்கொண்டால் போதும் குழந்தையை நாய் பூனை பிராட்னாலே கடித்தாலே கூட இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வது நல்லது ஏனெனில் ரே ரேபீஸ் நாய்க்கு மருந்து இல்லை தடுக்க மட்டுமே முடியும்